ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை இருவ இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபது எனில் மூன்று ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை என்னவாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சார் அப்படின்னா, இப்போ இருக்கிற, அதாவது இப்போ ஒரு மக்கள் தொகையை கொடுத்துட்டு மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு பிறகு இருக்கிற மக்கள் தொகை கேட்டால் நம்ம எப்பவும் போல பண்ணிடலாம். ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் தொகையை கொடுக்க கேட்டு இதுக்கு முன்னாடி, அதாவது மூன்று வருடத்திற்கு முன்னாடி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரிவர்ஸில் கேட்குறாங்க. கரெக்டாக ரிவர்ஸில் கேட்டால் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், ரிவர்ஸில் போடணும். எப்படி சார் அப்படின்னா, அதிகரிக்கிறது அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம நூறு பர்சன்டேஜ் கூட நம்ம கூட்டிக்கிடுவோம். அப்போ எப்படி போடுவோம், நூற்றி பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட் நம்ம போடுவோம். எத்தனை வருடம், மூன்று வருடம். அப்போ மூணு முறை நம்ம போட்டிருப்போம். இதை நாலு வருடம்னா நாலு முறை போட்டிருப்போம். ஓகேங்களா? மூன்று முறை போட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டுட்டு இன்ட்டு அந்த மக்கள் தொகையோ இல்லை விலையோ ஏதாவது போட்டு இன்ட்டு அந்த விலையோ நம்ம போட்டிருப்போம். ஆனால் இதில் பேக்கில் கேட்குறாங்க, இப்போ இருக்கிற மக்கள் தொகையை கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு கேட்குறாங்க. கிளியரா? இதை ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு மொத்த தொகையை கொடுத்துட்டு அதனுடைய அசல் என்னன்னு கேட்கறதுக்கு சமம். அதாவது இப்போ மொத்த தொகை இது, அப்போ அசல் என்னது, இதுக்கு முன்னாடி இருந்த தொகை. கிளியரா புரியுதா? ஸோ அதுக்கு சமமான கொஸ்டின் தான் இது. அப்போ என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, நம்ம எப்போவுமே கூட்டி மேலே போடுவோம். அப்போ இது ரிவர்ஸில் கேட்டதால நம்ம தலைகீழாக போடணும். எப்படி சார் அப்படின்னா, நூறு மேலே போயிடணும், கூட்டி போகிறது கீழே வந்துடணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே தானே? ஸோ எத்தனை வருடம், மூணு வருடம். அதனால நான் மூணு முறை நம்ம போட்டிருக்கோம். கிளியரா? இன்ட்டு அந்த மக்கள் தொகை, அவ்வளோதான். இதை நம்ம சால்வ் பண்ணாலே இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க மக்கள் தொகை என்னன்னு கிடைச்சிரும். நல்லா மறுபடியும் நான் சொல்கிறேன், ரிவர்ஸில் கேட்டால் இதை என்ன பண்ணணும், தலைகீழாக போடணும். கிளியரா? அப்போது நூறு பை நூற்றி பத்து. இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாமா? பண்ணலாம்ல. பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து பதினொன்று அடிக்கலாமா? ஒரு பதினொன்று பதினொன்று. எங்கே பாருங்க, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி நாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இங்கே ஜீரோ இருக்கும். அடுத்து மறுபடியும் பதினொன்றால் அடிக்கிறேன். ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஜீரோ. மறுபடியும் பதினொன்றால் அடிக்கலாமா? ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபதுன்னு கிடைக்கும். இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ எல்லாத்தையும் பிரிக்கிறோம். நான் பத்து இன்ட்டு பத்து நூறு, நூறு இன்ட்டு நூ பத்து ஆயிரம், ஆயிரம் இன்ட்டு இருபது அளவு இருபதாயிரம். அப்போ மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் தொகை என்னவா இருந்திருக்காங்கன்னா இருபதாயிரமா இருந்திருக்கும்.